குறுக்கு வழியில் தெய்வத்தை அடைய முடியுமா? குறுக்கு வழினா என்ன அப்படின்னா, நேர்மையான வழி இல்லாமல், சத்தியமான வழி இல்லாமல் குறுக்கு வழி. ஒரு தெய்வ சக்தி இருக்குது, அந்த தெய்வ சக்திக்கு எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. ஆனால் அந்த தெய்வ சக்தி பலம் வாய்ந்ததாக இருக்குது, அதை நான் அடைய நான் முயற்சிக்கிறேன். அது போன்ற அந்த ஒரு செயல்களில் நாம் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். குறுக்கு வழியில் தெய்வ சக்தியை அடைகிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில நேரங்கள் சாத்தியம். ஆனால் அப்படி குறுக்கு வழியில் நாம் அந்த அடையிற தெய்வ சக்தி நமக்கு நிரந்தரமாக இருக்காது. அதாவது இதை நான் இன்னைக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மேலே அன்பா, நம்ம மேலே பிரியப்பட்டு நமக்கு அருட்பார்வை கொடுக்குதில்ல அந்த சாமி, அந்த சாமியை நாம் பேராசைப்பட்டு அதை நாமளே நாம் அந்த தெய்வ சக்தியை நாம் வசப்படுத்திக்கிறணும், நம்ம பக்கம் நாம் நினச்சி நாம் எப்பயும் வச்சுக்கிறணும்னு நினைக்கிறது தான் மனிதன் செய்கிற பெரிய தவறு. அதாவதுங்க இன்னைக்கு இந்த பதிவை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தெய்வம் பொதுவாக தெய்வம்னு இருந்துச்சு அப்படின்னா, அதுவும் குலதெய்வம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா, அந்த குலதெய்வம் எதுக்கும் அடங்காது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, அது அடங்குற ஒன்று, அது அது யாரை அதனுடைய அருட்பார்வையை யாருக்கு காட்டும் அப்படின்னா, உண்மையான தூய்மையான உள்ளத்தோட காட்டுற அந்த பாசத்திலையும் அந்த பக்தியிலையும் தான் அந்த சாமி யாரை வேணாலும் முகம் பார்க்கும். அப்போ நாம் தூண்டில் பாசம்ங்கிற ஒரு தூண்டில போட்டு நாம் அந்த தெய்வத்தை நாம் எடுத்து நாமளே வசப்பட்டு நாம் வச்சுக்கிருவோன்னு செய்கிறது தான் ஒரு சில இடங்கள்ல மனுஷன் செய்கிற பெரிய பிழை. இன்றைக்கி இந்த பதிவை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வம் சரியாக பராமரிக்கப்படாமல் இருக்குது. அப்போ அந்த தெய்வத்துக்கு தேவையானது சரியாக கொடுக்கப்படாமல் இருக்குது. அப்போ என்ன ஆகுது, அந்த தெய்வம் எனக்கு சம்பந்தப்பட்ட என் மக்களே என்னைய சரியாக பராமரிக்க மாட்டாங்கன்னு பெரிய மன வேதனையில் இருக்குது. அப்போ உண்ண உடை இல்லாமல் உடுத்த உண்ண உணவு இல்லாமல் உடுத்த உடை இல்லாமல் இருக்க இருப்பிடம் இல்லாமல் யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் நம்ம உண்றதுக்கும் உடுத்துறதுக்கும் இருக்கிறதுக்கும் நாம் யாராவது ஒரு ஆள் முகம் பேர் தெரியாதவங்க கொடுத்தா அவங்கள முகம் பார்க்கத்தானே செய்வோம். ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி. அது மாதிரி என்ன பண்ணுறாங்க, அந்த தெய்வம் முகம் பார்க்குது, அந்த தெய்வம் அவங்கள காத்து வருது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சாமியை நம்ம நம்ம நமக்கு நம்ம இது மாதிரி இடம் கொடுத்தோம், உடுத்த உடை கொடுத்தோம், இந்த சாமி நம்மளை காத்து வருது, ஏன் இந்த சாமி நம்மளே வச்சுக்கிற கூடாது அப்படின்னு அந்த இடத்துல முயற்சி பண்ணும்போது, அப்போ அந்த தெய்வம் எடுத்து சொல்லுது, நான் உனக்கு பாத்தியப்பட்டவன் அல்ல, நான் உனக்கு பொதுவானவன் அல்ல, உனக்கு நிரந்தரமானவன் அல்ல, என்னுடையது வேற, என் மக்க வேற அப்படின்னு என்ன ஆகுதுன்னா அதுலேருந்து பிரிஞ்சு வருது. ஆனால் ஆசைப்பட்டு அதை அனுபவிச்ச அந்த ஒரு சில அந்த சுகமானது அது விடமாட்டுது. மறுபடியும் மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னா, மறுபடியும் அந்த அன்பையும் பாசத்தையும் அதிகமாக காட்டும்போது அந்த சாமி அதை ஏற்றுக்க மாட்டுது.
முன்னாடி மனசுல எதுவுமே இல்லாம அந்த தெய்வத்தை வணங்கி வந்ததுக்கும் பாசத்தை பக்தியை கொடுத்ததுக்கும் இப்ப மனசுல நான் வச்சுக்கிறணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட கொடுக்கும்போது தெய்வத்துக்கு தெரியும்ல. அப்ப அந்த பக்கம் முகம் காட்டல, திரும்பல. அப்ப என்ன ஆகுது, நீ என்னைய பார்க்காம போயிட்டல்ல, நான் உன்னை எப்படியாவது நான் உன்னைய பார்க்க வைப்பேன், உன்னை எப்படியாவது நான் என்னுடைய வசம் என்னுடைய அருட்பார்வை என் பக்கம் திரும்புற மாதிரி நான் காலத்துக்கு உன்னைய நான் வச்சுக்கிருவேன் அப்படின்னு தவறான வழியில் அங்கே ஒரு சில செயல்பாடுகள் நடக்குது. அப்போ அந்த இடத்துல அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வம்ங்கிறது எப்படி சொல்றது, என்னுடைய முன்னோர்கள் என்னுடைய பாட்டன் தாத்தன் ஓட்டன் யார் வணங்கினாலும் இப்போ இருக்க காலத்துல நான் வணங்கலாட்டினாலும் அடுத்து வர்ற தலைமுறையில எந்த சாமி எங்க இருந்தாலும் அந்த சாமியை தேடி போவாங்க. அப்பேற்பட்ட மக்கள் எல்லாரும் தாம் செஞ்ச தவற மன்னிச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து வரும்போது அந்த தெய்வம் அவங்கள விட்டு வேற பக்கம் விலக மறுக்குது. அவங்க இன்னைக்கு இந்த பதிவை நான் எதுக்கு அன்பர்கள்ட்ட சொல்றேன் அப்படின்னா, நாம எப்போதுமே ஆசை பேராசைப்பட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அழிவு தாங்க கிடைக்கும். நமக்கு ஒரு வெற்றி கிடைக்காது, நமக்கு ஒரு தோல்வி தான் கிடைக்கும். அதாவது பெருந்தன்மையான குணம் என்ன தெரியுமா? ஐயா யாருக்கும் கிடைக்காத ஒரு சக்தி எனக்கு கொஞ்ச காலம் கிடைச்சிச்சு, அதுவே போதுமானது, யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியசாலி நானு அப்படின்ட்டு அந்த எண்ணத்தோட நாம ஒரு சில இடங்கள்ல நின்றிருந்தோம் அப்படின்னா, எந்த தெய்வம் முகம் பார்த்துச்சோ அந்த தெய்வம் நம்மளை கடைசி வரைக்கும் ஒரு சில நேரங்களாவது முகம் பார்க்கும். தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தவங்களையும் பசிச்ச வயிற்றுக்கு சோறு கொடுத்தவங்களையும் ஒண்ணுமே இல்லாம மழையிலையும் வெயில்லையும் கிடந்தவங்களுக்கு நிழல் கொடுத்தவங்கள மனசு மறக்குமா? மறக்காது. அவங்களுக்கும் ஒரு சில நேரங்கள் விசுவாசமா தான் இருப்போம். ஆனா அந்த இடத்துல மனுஷன் செய்யற புலனால என்ன ஆகுது, அந்த ஆசை பேராசைனால அந்த தெய்வத்தோட கோப குறிக்கி ஆளாக்கப்படுறோம். இந்த பதிவுல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தெய்வ சக்தியை மட்டும் குறுக்கு வழியில போய் நாம அடையணும்னு நினைக்கவே கூடாது. உண்மையான வழி, சத்தியமான வழி என்னவோ அந்த வழியில தெய்வத்தை நாம வணங்கி வரணுமே தவிர அந்த தெய்வம் நம்ம கூட இருக்கணும், நம்ம மேல வரணும் அப்படிங்கிற ஒரு பேராசை படக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரேன். ஒரே ஒரு விஷயம்தான், குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம அந்த குலமக்களுக்கு ரத்தமும் சதையுமா ஊறி கிடக்கிற ஒண்ணு. அந்த குலமக்களை விட்டு குலதெய்வத்தை யாராலையும் பிரிக்கவும் முடியாது. அந்த குலதெய்வமும் அவ்வளோ அழகா எளிதாக பிரிஞ்சு போயிடாது. அதனால குலதெய்வத்தை வழிபடுற எல்லா மக்களும் நம்ம சாமி எப்படி இருக்கோ அதுபோல அந்த தெய்வ நிலையை அறிஞ்சு அந்த தெய்வத்துக்கு தேவையானது என்ன, அந்த தெய்வத்திற்கு நாம என்னென்ன எந்தெந்த நேரங்கள்ல நாம உதவியா இருக்கணும், அந்த தெய்வம் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்குது, நம்ம சாமியை நாம ஏங்க வைக்கலாமா, நம்ம சாமியை நாம பசியால வாட வைக்கலாமா, நம்ம சாமியை தவிக்க வாய் தவிச்ச வாய்க்கு தண்ணி தராம இருக்கலாமா, நம்ம சாமிக்கு இருக்க ஒரு இருப்பிடம் கொடுக்காம இருக்கலாமான்னு நாம யோசிச்சு தெய்வத்துக்கு தேவையானதை, குலதெய்வ எல்லைக்கு தேவையானதை குலமக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்யணும். ஒன்று சேர்ந்து செஞ்சா மட்டும் பத்தாது, அந்த தெய்வ சக்தியை துடிகொண்டு பேசுகிற தெய்வ சக்தியை கடைசி வரைக்கும் கொண்டு செலுத்தணும். ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் கொண்டு செலுத்த முடியுமா? முடியாது. அந்த கும்பல இருக்க எல்லா குலதெய்வ மக்களும் அவர்களுடைய பங்கீடு. நான் ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சா அதுல இருந்து ஒத்த ரூபா இந்தப்பா என் குலசாமிக்குன்னு நான் கொடுக்கணும். ஒரு 50 காசு, ஒரு 100 ரூபா, ஒரு 200 ரூபாயா தெய்வத்துக்கு நான் கொடுத்து வந்தேன் அப்படின்னா, நான் 100 ரூபா கொடுத்தா எனக்கு 10 மடங்கு என் சாமி எனக்கு பெருக்கி கொடுக்கும். என் தெய்வத்துக்காக நான் போய் உழைக்க போனேன் அப்படின்னா நான் பார்க்குற வேலையை என் சாமி பார்க்கும். நான் என் தெய்வத்துக்காக என்னுடைய வளர்ச்சி நான் வளரலை அப்படின்னா என்னைய ஒரு மடங்குக்கு 3 மடங்கு என்னைய வளர்ச்சியை கொடுத்து என்னைய அழகு பார்க்கும். அப்பேற்பட்டதுதான் நம்மளுடைய குலதெய்வம். அப்பேற்பட்ட குலதெய்வத்தையும் சரி மற்ற தெய்வங்களையும் சரி குறுக்கு வழியில போய் நாம் அடையணுங்கிறது ஆக சிறந்த தவறு. அன்பர்கள், அது போன்ற ஒரு சிந்தனைகள் யாருக்கும் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.